உதயநிதி கேள்விக்கு இணங்க மத்திய அமைச்சர்கள் தூத்துக்குடியில் ஆய்வு. மதுரையில் தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்த பின் வைகோ பேட்டி. தந்தை பெரியாரின் 50வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அவரது சிலைக்கும் உருவப்படத்திற்கும் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் கூட்டங்களும் கருத்தரங்குகளும் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரை அவுட் போஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் சிலைக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு செய்தியாளர்கள் சந்தித்து பேசுகையில்,
இந்திய உபகண்டம் பூராவிலும் சமூக நீதியினுடைய குரல் கேட்கிறது என்றால் அதற்கு காரணம் ஈரோட்டு பெரியார், பேரறிஞர் அண்ணாவினுடைய குருநாதர், தென்கிழக்கு ஆசியாவினுடைய சாக்ரடீஸ் என்று ஐநா மன்றத்தால் பாராட்டப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள். அவரால் தான் சமூக நீதி இன்றைக்கு தலை தோங்குகிறது, எதிர்ப்புகள் சுக்குநீராகின்றன. பெரியாரை இன்றைக்கு இளைஞர்கள் பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே பெரியாருடைய இந்த நினைவு நாளில் அவருடைய சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கு மதுரையிலே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
ஐயா, ஒரு காலத்துல பெரியார் சிலை அவமதிப்பதுன்றதே கிடையாது, நம்ம ஒரு பெரிய விஷயமா சொன்னோம். ஆனா இப்ப சமீப காலமா அது ஒரு அவமதிக்கின்ற ஒரு செயலை நிறைய இடங்களை பார்க்க முடிகிறது. ஏன்?
இல்ல, அது திட்டமிட்டு ஒரு கூட்டம் செய்து, ஆனா அதுக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்குறோம். எல்லா இடங்களையும் பதிலடி கொடுத்துருக்குறோம். நீ வெளிப்படையா வா, நான் இந்த சிலையை மாலை போடுறேன், செருப்பு மாலை போடுறேன்னு சொல்லு, உன் கை இருக்காதுன்னு நான் சொன்னேன். நான்
சார், மத்திய நிதியமைச்சர் வந்து தூத்துக்குடி உள்ளிட்ட வெள்ளம் பாதித்த மாவட்டங்களை ஆய்வு பண்ண இருக்கிறதா சொல்றாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு பண்ண இருக்கிறதா, இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் மத்திய அமைச்சர்கள் யாரும் வரலன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பினாரு, அதனால வர்றாங்கன்னு.